Jesus was the first person who walked on this earth with the Holy Spirit inside.
பரிசுத்த ஆவியானவர் உள்ளே கொண்டு வாழ்ந்த முதல் நபர் இயேசு கிறிஸ்து.
That's why he could be the first person with the life of heaven on this earth.
ஆகவே தான் பூமியிலே பரத்துக்குரிய வாழ்க்கை வாழ்ந்த முதல் நபர் இயேசுவாக இருந்தார்.
He didn't kill external lions like Samson.
சிம்சோனை போல வெளியே உள்ள சிங்கங்களை எல்லாம் இயேசு கொல்லவில்லை.
He did not become rich like Solomon.
சாலமோனை போல ஐஸ்வர்யவனாய் மாறவில்லை.
He didn't kill Goliaths like David.
தாவீது கொன்றது போல கோலியாத்துக்களை இயேசு கொல்லவில்லை.
He didn't split Red Seas like Moses.
மோசேயை போல செங்கடலை இரண்டாக பிளக்கவில்லை.
He did not pull down walls like Jo-, Jo-, Joshua.
யோசுவாவை போல எரிகோவின் மகளுக்கு மதில்கள் எல்லாம் தகர்க்கவில்லை இயேசு.
But inside, every giant was killed.
ஆனால் உள்ளே ஒவ்வொரு ராட்சதனும் இயேசு கிறிஸ்துக்குள்ளாக கொல்லப்பட்டான்.
No sin could rule in Jesus' life.
எந்த ஒரு பாவமும் இயேசு கிறிஸ்துவை ஆளுகை செய்யவில்லை.
Every giant that came was killed, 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 killed.
அங்கே வந்த ஒவ்வொரு ராட்சதனும் கொல்லப்பட்டு கீழே தள்ளப்பட்டான்.
And now he says to us,
இப்பொழுது நம்மை பார்த்து சொல்லுகிறார்,
I'm going to give you the same power.
அதே வல்லமை உனக்கு தரப்போகிறேன்.
The power of the kingdom of heaven.
பரலோக ராஜ்யத்தினுடைய பலன்.
What power is that?
அது என்ன வல்லமை?
In heaven, nobody speaks in tongues.
பரலோகத்தில் யாருமே அந்நிய பாஷை பேசுவதில்லை.
Do you know that?
உங்களுக்கு தெரியுமா?
It is another power.
அங்கே வேறொரு வேறொரு விதமான வல்லமை.
Another type of power. In heaven, there are no lions to be killed.
பரலோகத்திலே கொல்லப்படுவதற்கு சிங்கங்கள் இருக்கிறதா? இல்லை.
There are no, no Goliaths.
பரலோகத்திலே கோலியாத்துகள் இல்லை.
There are no Red Seas there to be parted.
பரலோகத்திலே பிரிக்கப்படுவதற்கு செங்கடல்கள் இல்லை.
There are no Jericho's walls to be pulled down.
அங்கே தகர்க்கப்படுவதற்கு எரிகோவின் மதில்கள் இல்லை.
What is the power of heaven?
பின்னர் பரலோகத்தின் பலன் எதற்காக?
The power of heaven is the power of purity.
பரலோகத்தினுடைய பலன் பரிசுத்தத்தின் பலன்.
Such purity that the angels cover their faces because they can't look at the purity of God.
எந்த அளவுக்கு பரிசுத்தம் என்று சொன்னால் தேவதூதர்களை காணக்கூடாதபடிக்கு தங்களுடைய முகங்களை மறைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு உள்ள பரிசுத்தம்.
You read that in Isaiah six.
இதை ஏசாயா ஆறாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம்.
Such love that heaven is flooded with love.
இந்த அன்பினாலே வெள்ளம் போல பரலோகம் நிரம்பி இருக்கிறது. இந்த அன்பினாலே பரலோகத்தில் எங்கு பார்த்தாலும் அன்பு.
Everywhere you see in heaven. You know, it's like a, when the floods covered the earth in Noah's time.
நோவாவின் காலத்திலே வெள்ளம் இந்த பூமியை நிரப்பினது போல
You couldn't even see the mountains.
மலைகளை கூட பார்க்க முடியாத அளவுக்கு வெள்ளம் அதிகமாகிவிட்டது.
All water, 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 water everywhere. No mountain, no tree, nothing.
எங்கு பார்த்தாலும் தண்ணீர் தான், மரங்களும் தெரியவில்லை, மலைகளும் தெரியவில்லை.
Heaven is like that, flooded with love.
பரலோகம் அப்படித்தான் இருக்கும், அன்பின் வெள்ளத்தால் நிரம்பிய ஒரு இடம்.
Every, everywhere you look, it's love.
எங்கு பார்த்தாலும் அன்புதான்.
That is heaven.
அதுதான் பரலோகம்.
And when the Holy Spirit comes into our heart,
பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய உள்ளத்திலே வரும்பொழுது
every part of the heart is flooded with the love of God.
உள்ளத்தின் ஒவ்வொரு பகுதியும் தேவனுடைய அன்பினாலே நிரப்பப்படுகிறது.
And it's flooded with humility.
தாழ்மையினாலே வெள்ளம் போல அங்கே தாழ்மை நிரப்புகிறது.
You know, in heaven, everybody is a servant.
பரலோகத்திலே ஒவ்வொருவரும் பணிவிடைக்காரர்கள் தான்.
Jesus came to earth and he became a servant.
இயேசு இந்த பூமிக்கு ஒரு அடிமை போல வந்தார்.
Even though he was a king,
அவர் ஒரு ராஜாவாக இருந்த போதிலும் கூட
he was a servant king.
அவர் ஒரு பணியாளிய ப-, ப-, அடிமையான ஒரு ராஜாவாக இருந்தார்.
There's no king like that on the earth.
இந்த பூமியில் அவரை போல ஒரு ராஜா இருந்ததில்லை.
And when you become like Jesus, you'll be a king over sin,
நீங்கள் இயேசுவை போல மாறும் பொழுது நீங்கள் பாவத்தின் மேல் ராஜாவாய் இருப்பீர்கள்.
but you'll be a servant of other people.
ஆனாலும் அதே சமயத்திலே மற்றவர்களுக்கு பணிவிடைக்காரனாய் இருப்பீர்கள்.
Because God is like that.
தேவன் அப்படித்தான் இருக்கிறார்.
And you can have that only if the Spirit of heaven comes and fills your life.
பரலோகத்தினுடைய அந்த ஆவி உங்களை நிரப்பும் பொழுது மட்டுமே நீங்கள் அப்படி இருக்க முடியும்.
That is what happens when the Holy Spirit comes and fills.
பரிசுத்த ஆவியானவர் வந்து நம்மை நிறைக்கும் பொழுது இதுதான் நடைபெறுகிறது.
He brings the Spirit of heaven into our heart.
அவர் பரலோகத்தினுடைய ஆவியை நம்முடைய உள்ளத்திலே கொண்டு வருகிறார்.
And He sets us free from all these earthly attitudes.
இந்த பூமிக்குரிய மனோ நிலையிலிருந்து நம்மை விடுதலையாக்குகிறார்.
So what do we need to do?
ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்?
We may have failed in our past life.
நம்முடைய கடந்த கால வாழ்க்கையிலே ஒருவேளை வீழ்ச்சி அடைந்திருக்கலாம்.
Well, let me turn you to this verse in Acts chapter seventeen.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினேழாம் அதிகாரத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
There's a wonderful verse here.
அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரத்திலே ஒரு அற்புதமான வசனம் இருக்கிறது.
Verse thirty.
முப்பதாம் வசனம், அருமையான வசனம்.
It's a beautiful verse. You know, in the past days, you were ignorant about this life of heaven.
கடந்த காலங்களிலே இந்த பரலோகத்தினுடைய வாழ்க்கையை குறித்து நீங்கள் அறியாதவர்களாய் அறியாமையுள்ளவர்களாய் இருந்தீர்கள்.
You were ignorant that you could have, have a heavenly life on in your home.
உங்களுடைய குடும்பத்திலே பரலோக வாழ்க்கை வாழ முடியும் என்பதை அறியாது இருந்தீர்கள்.
You were ignorant that you could live a heavenly life in your church.
உங்களுடைய சபையிலே நீங்கள் பரத்துக்குரிய வாழ்க்கை வாழ முடியும் என்பதை அறியாது இருந்தீர்கள்.
And so you lived just like the earthly people.
ஆகவே பூமிக்குரிய ஜனங்களைப் போலவே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள்.
What shall we do?
நாம் என்ன செய்யலாம்?
We have wasted many years.
நாம் அநேக ஆண்டுகளை வீணாக்கி விட்டோம்.
What I want to say is, don't waste any more years.
நான் சொல்லுவதெல்லாம் இனியும் காலத்தை நீங்கள் வீணடிக்க வேண்டாம்.
The times of ignorance, God is overlooking, it says.
அருமையா அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார்.
That means He says, okay, you did not know in the past. Let's forget it.
சரி, கடந்த காலங்களில் நீ அறியாமல் இருந்தாய், அதை மறந்து விடுவோம் என்று சொல்லுகிறார்.
It's like a teacher saying,
ஒரு ஆசிரியர் சொல்வது போல,
I know you got zero in every subject till now.
இதுவரை எல்லா பாடங்களிலுமே நீ வாங்கின மார்க் முட்டைதான்,
But I won't put it in the record. I'll throw away that record. There'll be no record.
அதையெல்லாம் நான் பதிவேட்டிலே பதிவு செய்ய போவதில்லை, அதையெல்லாம் நான் கிழித்து தூக்கி எறிந்து விடுகிறேன்.
So there is no record now that you got zero.
நீ பூஜ்ஜிய மார்க் வாங்கினா என்பதற்கு நிரூபணமாக ஒரு பதிவும் இல்லை.
But let's start today.
இன்றைக்கு நாம் ஆரம்பிப்போம்.
And from now on, start getting hundred percent in every subject.
இப்பொழுதிலிருந்து ஒவ்வொரு பாடத்திலையும் நூறு மார்க் வாங்கிவிடு.
And even if you don't get hundred the first time,
முதல் முறையாக நூறு மார்க் வாங்க முடியாவிட்டாலும்
you get twenty, thirty, forty, fifty, work your way up to hundred.
இருபது மார்க் தான் வாங்குகிறாய், சரி, அடுத்தது முப்பது, நாற்பது, சரி, நூறு மார்க் வாங்கும் வரை பிரயாசப்படு.
That, that's better than zero.
பூஜ்ஜியம் வாங்குவதை காட்டிலும் இது மேலானது.
The Bible says we press on to perfection.
பூரணத்தை நோக்கி கடந்து போகிறோம் என்று வேதம் சொல்கிறது.
So Now the Lord is telling everybody that they should repent.
இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார்.
The Lord says, okay, your past life I forget.
சரி, போகட்டும், கடந்த வாழ்-, கடந்த கால வாழ்க்கையை நான் மறந்து விடுகிறேன்.
It's a beautiful verse. He says he doesn't even look at it.
அருமையான வசனம். அதை அவர் பார்ப்பது கூட கிடையாது.
It's finished.
முடிந்தது.
Now, turn around.
இப்பொழுதோ மனம் திரும்பு.
Now turn around from this preoccupation with the things of earth.
இப்பொழுதோ பூமிக்குரிய காரியங்களில் திளைத்து போயிருக்கிறதிலிருந்து மனம் திரும்பு.
You know, that is why Jesus sent the Holy Spirit.
ஆகவேதான் தேவன் பரிசுத்த ஆவியானவரை அனுப்பினார்.
Many people have not understood the message in Ephesians.
அநேகர் எபேசியரிலே உள்ள செய்தியை இன்னும் விளங்காதவர்களாக இருக்கிறார்கள்.
If you turn to Ephesians,
எபேசியருக்கு நீங்கள் திருப்பீர்களானால்
many people read the Psalms more than they read Ephesians.
அநேக ஜனங்கள் எபேசியரை வாசிப்பதை காட்டிலும் அதிகமாக சங்கீதங்களைத்தான் வாசிக்கிறார்கள்.
There are people who say, read a psalm every day.
சிலர் சொல்லுகிறார்கள், தினந்தோறும் ஒரு சங்கீதத்தையாவது வாசிக்க வேண்டும் என்று.
To read a chapter in Proverbs every day is very good,
நீதிமொழிகளிலே உள்ள அதிகாரத்தை தினமும் வாசிப்பது நல்லதுதான்.
because Proverbs is like a new covenant book in the Old Testament.
நீதிமொழிகள் என்பது பழைய ஏற்பாட்டிலே காணப்படக்கூடிய புது உடன்படிக்கையின் புஸ்தகம் என்று சொல்லலாம்.
But the man who wrote the book went to hell. That's a sad thing.
துக்கமான விஷயம் என்ன தெரியுமா? அந்த புத்தகத்தை எழுதினவர் நரகத்துக்கு போய்விட்டார், Solomon.
Solomon. You can preach about the new covenant and go to hell.
நீங்களும் புது உடன்படிக்கையை குறித்து பிரசங்கித்து விட்டு நரகத்துக்கு போக முடியும்.
We got to live the new covenant.
நாம் புது உடன்படிக்கையை வாழ வேண்டும்.
And Solomon did not live what he wrote in Proverbs.
நீதிமொழிகளில் எழுதப்பட்ட காரியங்களின் அடிப்படையிலே சாலமோன் வாழவில்லை.
God doesn't see what wonderful books you can write,
நீ எவ்வளவு அற்புதமான புத்தகங்கள் எல்லாம் எழுத முடியும் என்பதை தேவன் பார்ப்பதில்லை.
what wonderful messages you can preach.
நீ எவ்விதமான அற்புதமான செய்திகளெல்லாம் பிரசங்கிக்கிறாய் என்பதை தேவன் பார்ப்பதில்லை.
God sees the type of life you live,
எப்படிப்பட்ட வாழ்க்கை நீ வாழுகிறாய் என்பதை தேவன் பார்க்கிறார்.
how you live at home, how you live in your office.
குடும்பத்தில் எப்படி வாழுகிறாய், அலுவலகத்தில் எப்படி வாழுகிறாய்,
That, that is what he's seeing.
அதைத்தான் அவர் பார்க்கிறார்.
It doesn't matter if you don't write a book and don't preach a sermon.
ஒரு பிரசங்கத்தை கூட பிரசங்கிக்க விட்டாலும் பரவாயில்லை, ஒரு புத்தகத்தை கூட எழுதாவிட்டாலும் பரவாயில்லை.
The new covenant is all about life.
புது உடன்படிக்கை எல்லாம் வாழ்க்கையை பற்றித்தான்.
So it's better to read Ephesians than to read Psalms.
ஆகவே சங்கீதத்தை வாசிப்பதை காட்டிலும் எபேசியரை வாசிப்பது எவ்வளவோ நல்லது.
I'll tell you why.
ஏன் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
If you read the Psalms, many of the Psalms are like this.
சங்கீதத்தை நீங்கள் வாசித்தால் அநேக சங்கீதங்கள் இப்படித்தான் இருக்கிறது.
Oh Lord, kill my enemies.
ஆண்டவரே, என்னுடைய சத்துருக்களை சிதறடியும் கொல்லும், அவர்களை ஒருவரையும் விட்டு விடாதையும், என்னுடைய எல்லா சத்துருக்களையும் என்னை நீங்களாக்கி ரட்சியும்.
Don't spare one of them. Deliver me from all my enemies. And when you read that, what are you thinking about?
இதெல்லாம் வாசிக்கும் பொழுது நீங்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
You're thinking about your mother-in-law who's troubling you.
அப்பா மாமியார் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கிற மாமியாரை குறித்து எண்ணிக்கொண்டே அதை வாசிக்கிறீர்கள்.
And you're thinking about your neighbor who's causing you trouble.
பக்கத்து வீட்டுக்காரர் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கிறாரே அந்த சத்துருவை எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள்.
Or your brother or brother-in-law who cheated you of the property.
உங்களுடைய அண்ணனோ மச்சானோ அவரை குறித்து எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள்.
Or some court case that's going on.
அல்லது ஏதோ வழக்கு மன்றத்திலே வழக்கு இருக்கிறது.
Those are not your enemies.
அவர்கள் எல்லாரும் உங்களுடைய சத்துருக்கள் அல்ல.
Your enemy is the devil.
உங்களுடைய சத்துரு பிசாசு.
Your enemy is the lust in your flesh.
உங்களுடைய சத்துரு உங்களுடைய மாம்சத்திலே காணப்படக்கூடிய இச்சை.
So when you read the Psalms, you say, Lord, finish my enemies.
சங்கீதங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே என் சத்துருக்களை இதோடு முடித்துவிடும்.
Don't think of your mother-in-law.
மாமியாரை குறித்து எண்ண வேண்டாம்,
Think of your own lusts.
உங்களுடைய சொந்த இச்சையை குறித்து எண்ணி பாருங்கள்.
Think of the devil and say, Lord, don't let the devil get into my life.
பிசாசு எண்ணி பாருங்கள். ஆண்டவரே பிசாசினுடைய வாழ்க்கைக்குள்ளே வந்துவிட வேண்டாம்.
Finish these lusts in my life.
ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில உள்ள இச்சை இதோடு முடித்துவிடும்.
I read the Psalms, but when I read the enemies, I don't think of earthly enemies.
நானும் சங்கீதங்களை வாசிக்கிறேன். நான் சங்கீதங்களிலே வாசிக்கும் பொழுது, சத்துருவை குறித்து வாசிக்கும் பொழுது என்னுடைய பூமிக்குரிய சத்துருக்கள் என்று எண்ண- எண்ணுவதில்லை.
Why?
ஏன்?
Because I'm not an Israelite, I'm a Christian.
நான் ஒரு இஸ்ரவேலன் அல்ல, நான் ஒரு கிறிஸ்தவன்.
And Christians don't have earthly enemies.
கிறிஸ்தவர்களுக்கு பூமிக்குரிய சத்துருக்களே இல்லை, அவர்களுக்கு ஆவிக்குரிய சத்துருக்கள் தான் இருக்கிறார்கள்.
They've got spiritual enemies. If you read the Psalms like that, it is very good.
அப்படி நீங்கள் கண்ணோட்டத்தோடு கூட சங்கீதத்தை வாசித்தால் நல்லது.
Particularly a psalm like this, I'll read something to you.
குறிப்பாக இப்படிப்பட்ட சங்கீதம் நான் ஒன்று உங்களுக்கு வாசிக்கிறேன்.
Have you read this psalm?
இந்த சங்கீதத்தை வாசித்திருக்கிறீர்களா?
<clears throat> um, it says in Psalm one thirty-five,
சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஐந்து
there's a, there's an expression here in the last verse.
கடைசி வசனத்திலே ஒரு வாக்கியம் இருக்கிறது.
I will clothe his enemies with shame. Psalm one thirty-two,
சங்கீதம் நூத்தி முப்பத்தி இரண்டு பதினெட்டாம் வசனம்.
verse eighteen.
அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன்.
What are you thinking of?
இப்போது நீங்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
Some human enemy?
மனுஷ சத்துருவை எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா?
My lust, God is gonna clothe them with shame, is gonna defeat them.
என்னுடைய இச்சை அந்த சத்துருவை வெட்கத்தாலே மூடுவார்.
What about the small, small sins in our life?
நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற சிறு சிறு பாவங்கள் என்ன?
Not big, big sins, small, really, really little sins.
பெரிய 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 பாவங்கள் அல்ல, காணப்படுகிற சிறு சிறு பாவங்கள் என்ன?
You know, sometimes you speak one rude word to your wife or to a brother.
சில சமயத்திலே மனைவியினிடத்திலோ அல்லது ஒரு சகோதரனிடத்திலோ காரசாரமாக ஒரு வார்த்தையை பேசி விடுகிறீர்கள்.
You don't get angry, but you say one word to hurt the other person.
கோபமெல்லாம் படவில்லை, மற்றவரை புண்படுத்துவதற்காக ஒரு வார்த்தையை சொல்லிவிடுகிறீர்கள்.
Just one word.
ஒரே ஒரு வார்த்தை தான்.
Those are little sins.
அவையெல்லாம் சிறு சிறு பாவங்கள்.
There's a word about them also.
அதை குறித்தும் ஒரு வசனம் இருக்கிறது.
Psalm one thirty-seven,
சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஏழு ஒன்பதாம் வசனம்.
verse nine. How blessed will be the one who takes all your little ones and dashes them against the rock.
உன் குழந்தைகளை பிடித்து உன் கல்லின் மேல் மோதி அடிக்கிறவன் பாக்கியவான்.
Who are these little children?
இந்த சிறு குழந்தைகள் யார்?
Are you thinking of some enemies' little children to be, to die, get cancer or something like that?
உங்களுக்கு பிடிக்காதவருடைய பிள்ளைகள் எப்படியாவது கேன்சர் வந்து சாகட்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா?
You know what these are?
இவர்கள் என்ன தெரியுமா?
These are that one or two rude words sometimes you speak to somebody.
நீங்கள் யாரிடத்திலாவது பேசக்கூடிய கடினமான ஒன்றிரண்டு வார்த்தைகள்.
Little ones, small.
சிறு குழந்தைகள், சிறியவைகள்,
Take it and hit its head against a rock.
அதை எடுத்து கல்லின் மேல் மோதி அடிக்க வேண்டும்.
Okay, now you know how to read the Psalms from today onwards.
இன்றிலிருந்து சங்கீதத்தை எப்படி நீங்கள் வாசிக்க வேண்டும் என்று அறிந்து கொண்டீர்கள்.
That is the way you must read it.
எப்படித்தான் நீங்கள் வாசிக்க வேண்டும்.
Now, better than that is to read Ephesians.
அதை காட்டிலும் நல்லது எபேசியரை வாசிப்பது.
Because this is the new covenant.
ஏனென்றால் இது புது உடன்படிக்கையின் புத்தகம், அது பழைய உடன்படிக்கையின் புத்தகம்.
That was old covenant. Everything is the word of God.
எல்லாமே வேத தேவனுடைய வார்த்தை தான்.
But when Jesus came, he lifted us higher than Moses.
ஆனால் இயேசு வந்த பொழுது மோசேயை காட்டிலும் நம்மை மேலாக உயர்த்தி இருக்கிறார்.
See, what is written there is not wrong.
அங்கே எழுதினதெல்லாம் தவறு என்று அல்ல, அந்த ஜனங்களுக்கு அது சரியான காரியம்.
That was right for those people. It's like when you study in first standard, it's correct what you learned there.
ஒன்னாம் வகுப்பு படிக்கும் பொழுது அங்கே படிக்கிறவைகள் சரியானதுதான்.
But when you go to tenth standard, you learn something different, more than what you learn in first standard.
பத்தாம் வகுப்பு போகும் பொழுது ஒன்றாம் வகுப்பிலே கற்றுக்கொண்டதை காட்டிலும் வித்தியாசமானவைகளை அதிகமானவைகளை கற்றுக்கொள்கிறீர்கள்.
So if Old Testament was like school, New Testament is like college.
ஆகவே பழைய உடன்படிக்கை என்பது பள்ளியை போல இருக்கும் என்று சொன்னால், புது உடன்படிக்கையின் புத்தகங்கள் கல்லூரியை போல.
So when you go to college, you don't say everything I learned in school was wrong.
நீங்கள் கல்லூரிக்கு போன உடனே பள்ளியிலே கற்றுக்கொண்டதெல்லாம் தவறு என்று சொல்லுவதில்லை.
No, you say it was all right, but God has led me higher than that.
அவைகளெல்லாம் சரிதான், ஆனால் இப்பொழுது அதை காட்டிலும் மேலான ஒரு வாழ்க்கைக்கு தேவனை நடத்தியிருக்கிறார்.
So that's how Ephesians is higher than Psalms.
இப்படித்தான் எபேசியர் சங்கீத புத்தகத்தை காட்டிலும் மேலானது.
And what, in Ephesians, there's a little phrase
எபேசியரிலே ஒரு சிறு வாசகம் காணப்படுகிறது.
which many people don't know.
அநேகர் அதை அறியாதிருக்கிறார்கள்.
You know, generally speaking, among believers, we tell people, we tell people, ask Jesus to come into your heart.
பொதுவாக நாம் பேச போனால் விசுவாசிகள் மத்தியிலே இயேசுவே என் உள்ளத்திலே வாரும் என்று கேளுங்கள் என்று சொல்கிறோம்.
So the emphasis is Christ in you.
ஆகவே முக்கியத்துவம் என்னவென்றால் உங்களுக்குள்ளாக கிறிஸ்து
And we sing a song also. You ask me how he, how I know he lives. He lives within my heart.
அவர் எப்படி வாழ்கிறார் என்று கேட்கிறீர்களா? அவர் உள்ளத்திலே வாழ்கிறார் என்று பாடக்கூடிய பாடல் இருக்கிறது.
So most Christians only think of Christ in me.
அநேக கிறிஸ்தவர்கள் கிறிஸ்து எனக்குள்ளாக இருக்கிறார் என்பதை பற்றி மட்டுமே சிந்திக்கிறார்கள்.
And that, that also they don't think about much.
அதையும் கூட அதிகப்படியாக நினைப்பதில்லை.
That is the emphasis in Paul's letter to the Colossians.
அது கொலோசியருக்கு பவுல் எழுதினார், அந்த நிருபத்தினுடைய முக்கியத்துவம் அதுதான்.
Christ in you, the hope of glory.
கிறிஸ்துவானவர் உங்களுக்குள்ளாக மகிமையின் நம்பிக்கையாக இருப்பதே அந்த ரகசியம்.
That's Colossians one.
அது கொலோசியர் ஒன்றாம் அதிகாரம்.
Man, Christ in you is true.
கிறிஸ்து உங்களுக்குள்ளாக இருக்கிறார், உண்மைதான்.
But in Ephesians, there's another truth.
எபேசியரில் இன்னொரு சத்தியம் இருக்கிறது.
It's the other side of the same truth.
அதே சத்தியத்தினுடைய மறுபக்கம்,
Like the two sides of a coin.
ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களைப் போல.
What is the other side?
மற்ற பக்கம் என்ன?
You are in Christ.
நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறீர்கள்.
That is a very important truth.
அது மிக முக்கியமான ஒரு சத்தியம்.
Because before Christ came in you, you were in Christ.
கிறிஸ்து உங்களுக்குள்ளாக வருவதற்கு முன்பதாக நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக இருந்தீர்கள்.
When did Christ come in you?
கிறிஸ்து எப்பொழுது உங்களுக்குள்ளாக வந்தார்?
In my case, I say about fifty years ago.
என்னுடைய காரியத்தை பொறுத்தவரை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக கிறிஸ்து என் உள்ளத்திலே வந்தார்.
In your case, maybe last year, maybe ten years ago.
உங்களை பொறுத்த மட்டிலே கடந்த வருஷத்திலேயோ அல்லது பத்து ஆண்டுகள் முன்பதாகவோ இருக்கலாம்.
But when were we in Christ?
எப்பொழுது நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக இருந்தோம்?
You know when that was?
அது எப்பொழுது ஆரம்பித்தது தெரியுமா?
Read, uh, read here in verse four, chapter one, verse four.
எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே வாசித்து பாருங்கள்.
When did you come into Christ?
நீங்கள் எப்பொழுது கிறிஸ்துவுக்குள்ளாக வந்தீர்கள்?
He chose us in Christ before the foundation of the world.
உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார்.
<laughs> That is before Genesis one verse one.
ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துக்கு முன்பதாக தெரிந்து கொண்டார்.
Genesis one verse one is the foundation of the world.
ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் தான் இந்த பூமி உண்டானதை குறித்து பார்க்கிறோம், உலக தோற்றம்.
So if I were to ask you, is there any verse before Genesis one verse one?
நான் உங்களை கேட்கிறேன், எபேசியர் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துக்கு முன்பதாக ஏதாவது ஒரு வசனம் இருக்கிறதா என்று நான் உங்களை கேட்டால்
No. Genesis. What is the answer?
என்ன பதில்?
Yes.
ஆம்,
Ephesians one four.
எபேசியர் ஒன்று நான்கு.
That is before Genesis one verse one.
அது ஆதியாகமம் ஒன்று ஒன்றுக்கு முன்பதாக உள்ள வசனம்.
So when did God know your name?
அவை தேவனுக்கு உங்களுடைய பெயர் எப்பொழுது தெரியும்?
Before Genesis one verse one.
ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துக்கு முன்பதாக.
That's quite a one, to me it's a wonderful truth.
எனக்கு இது ஒரு அற்புதமான சத்தியமாக இருக்கிறது.
That before Genesis one verse one,
ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துக்கு முன்பதாக
God knew about Zac Poonen.
தேவனுக்கு சகரியா பூணனை பற்றி தெரியும்.
You say, oh, you're a very proud man to think like that.
என்ன இப்படி சொல்லுகிறீர்கள், அவ்வளவு பெருமையுள்ள மனுஷனா நீங்கள் என்று கேட்கலாம்.
No, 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 no. I'm not proud.
இல்லை இல்லை இல்லை, நான் பெருமையா இல்லை, நான் ஒன்றும் இல்லை.
I am nobody. But I believe the Bible, that's all I'm saying.
ஆனால் நான் சொல்வதெல்லாம் நான் வேதத்தை நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன், அவ்வளவுதான்.
My name was written in the book of life before the foundation of the world.
உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே என்னுடைய பெயரானது ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டு விட்டது.
You see Revelation thirteen,
வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம்
verse eight.
எட்டாம் வசனம்.
It says, our names were written from the foundation of the world in the book of life of the Lamb.
வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியினுடைய ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் யாவரும் அதை வணங்குவார்கள்.
Yeah, my name was written in the book of life before the foundation of the world.
ஆம், உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே என்னுடைய பெயர் அந்த ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
There are two things that verse teaches us.
இந்த வசனம் நமக்கு இரண்டு காரியங்களை போதிக்கிறது.
That in God's mind, Jesus was also slain before the foundation of the world in his mind.
தேவனுடைய சிந்தையிலே இயேசு உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே அவருடைய சிந்தையில் அடிக்கப்பட்டு விட்டார்.
He actually died only two thousand years ago.
உண்மையாலுமே அவர் மரித்தது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக.
But according to this verse, in God's mind, he was already slain before he, Genesis one verse one.
ஆனால் இந்த வசனத்தின்படி ஏற்கனவே தேவனுடைய சிந்தையிலே ஆதியாகமம் ஒன்று ஒன்றுக்கு முன்பதாகவே இயேசு அடிக்கப்பட்டார்.
Because God There is no past, present, future.
தேவனை பொறுத்த மட்டிலே கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று இல்லை.
We have that.
நமக்குத்தான் அது இருக்கிறது.
We've got a past, we've got a present, we've got a future.
நமக்கு ஒரு எதிர் இறந்த காலம் உண்டு, நிகழ்காலம் உண்டு, எதிர்காலம் உண்டு.
But do you remember when God, eh, Moses asked God, God, what is your name?
மோசே தேவனை பார்த்து, ஆண்டவரே உம்முடைய நாமம் என்ன என்று கேட்டார்.
You know what God said in Exodus chapter three?
யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரத்திலே தேவன் என்ன சொன்னார் தெரியுமா?
My name is I am that I am.
என்னுடைய பெயர் இருக்கிறவராகவே இருக்கிறேன்.
Not I was, not I will be.
நான் இருந்தவர் அல்ல, நான் இருக்க போபவர் அல்ல, இல்லை.
No. No past, no future.
கடந்த காலம் இல்லை, எதிர்காலம் இல்லை,
I am.
இருக்கிறவர்.
I am always the same.
நான் எப்பொழுதுமே அதே போல இருக்கிறேன்.
No past and future for me.
எனக்கு எதிர்காலமோ கடந்த காலமோ இல்லை.
You know, that's how God is.
இப்படிதான் தேவன் இருக்கிறார் என்று தெரியுமா?
Something that's going to happen hundreds of years from now, God already knows it.
இப்பொழுது இந்த நூறு ஆண்டுகள் கழித்து நடக்கப் போவதை இப்பொழுதே தேவன் அறிந்திருக்கிறார்.
And something that happened thousands of years ago,
ஆயிரம் ஆண்டுகள் முன்பாக நடந்த காரியம் இப்பொழுதே தேவன் அதை பார்க்க முடியும்.
God can see it right now. You think some sin you committed fifty years ago, God can't see it? He can see it right now.
நீ ஐம்பது ஆண்டுகள் முன்பாக செய்த பாவத்தை தேவன் அறிய மாட்டார் என்று எண்ணுகிறாயா? இப்பொழுதே அதை பார்த்துக் கொண்டிருக்கிறார், பார்க்க முடியும்.
You think some, some sin you committed last year, God can't see it? He can see it right now.
கடந்த ஆண்டிலே செய்த பாவத்தை தேவன் காணவில்லை என்று எண்ணுகிறாயா? இப்பொழுதே தேவனால் அதை பார்க்க முடியும்.
Because just like there is no future with God, there is no past also.
எப்படி தேவனுக்கு எதிர்காலம் என்று ஒன்று இல்லையோ அதே போல தேவனுக்கு கடந்த காலம் என்றும் இல்லை.
He's always in the present.
அவர் எப்பொழுதுமே நிகழ்காலத்திலே இருக்கிறார்.
All the sin you committed twenty years ago, five years ago, last week is all right now in presence of God's eye.
இருபது ஆண்டுகள் முன்பதாக, ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக, கடந்த வாரத்திலே செய்த எல்லா பாவங்களும் இப்பொழுதே தேவனுக்கு முன்பாக இருக்கிறது.
It's right now in front of God's eyes.
இப்பொழுதே தேவனுடைய கண்களுக்கு முன்பாக இது இருக்கிறது.
Unless you have repented of it and asked Jesus to cleanse it away in his blood,
அதை குறித்து நீங்கள் மனம் திரும்பி மனஸ்தாபப்பட்டு ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினாலே கழுவும் என்று கேட்காத பட்சத்திலே அது அங்கேதான் இருக்கிறது.
then it is wiped out, then it is not there.
அப்படி கழுவப்பட்டு விட்டால் அங்கே அது இல்லை.
So my name was also in God's mind before the worlds were created.
ஆகவே இந்த உலகம் உண்டாக்கப்படுவதற்கு முன்பதாகவே என்னுடைய பெயர் தேவனுடைய சிந்தையிலே இருந்தது.